வணக்கம் மக்களே, நம்ம இப்போ kayarambedu கிட்ட, அதாவது guduvancheri kayarambedu கிட்ட Sundharapuramத்தில் தான் நின்று ஒரு இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி தான். இது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நம்ம. அது Velammal school, Kayarambedu Velammal school. இதுதான் பிளாட்டு, இந்த கல் தான். வாங்க எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். கூடுவாஞ்சேரியிலேருந்து இது ஜிஎஸ்டி ரோட்லேருந்து நெல்லிக்குப்பம் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டில் நேராக வந்தோம்னாக்கா காயரம்பேடுங்கிறது ஒரு அஞ்சாவது கிலோமீட்ரு. இதே ரோட்டில் அந்த ஜங்ஷன், அங்கே ஒரு அம்பேத்கர் ஸ்டாச்சு இருக்கும். அதுலேருந்து ரைட்டு எடுத்தோம்னாக்கா அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே போயிட்டோம்னாக்கா அது வந்து maraimalainagar போயிடலாம். லெஃப்ட் எடுத்தோம்னாக்கா திருப்போரூர் ரோடு, அதாவது நெல்லிக்குப்பம் போய் அப்படியே கொட்டமேடு போயிட்டு அங்கேருந்து ரைட்டு லெஃப்ட்டுன்னு பிரியும். அதில் லெஃப்ட் சைடு போயிட்டால் அப்படியே திருப்போரூர் போயிடலாம். இது வந்து நம்ம ஜிஎஸ்டிலேருந்து நெல்லிக்குப்பம் ரோட்டில் கண் கட் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். இது பக்கத்துலேயே தான், இந்த பக்கம் தான் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் வரும். இது ஸ்கூலு, இந்த பக்கம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, guduvancheri ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். இது பாய்ஸ் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல். இது நூறு அடி ரோடுங்க. இது perumattanallur இல் இருக்கிற வேலம்மாள் ஸ்கூல். இது இதே ரோட்டில் போயிட்டு நேராக போயிட்டோம்னாக்கா அப்படியே maraimalainagar போகிற ரோட்டில் தான் அங்கே ஒரு வேலம்மாள் இருக்குது. இப்போ நம்ம இடத்துல தான் இருக்கிறோம். இந்த உயரமாக இருக்குது பார்த்தீங்களா கல், இது நூற்றி அறுபத்தொன்று பிளாட் நம்பர். இதுதான் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது பாருங்கள் மெயின் ரோடு, அது பஸ்ஸு ரோடு. இது kalivandhapattu வரலும் பஸ்ஸு போகுது. இது ஒரு ரெண்டு பிளாட்டு தள்ளி அந்த டவர் இருக்குது. நம்ம பிளாட்டில் டவர் போகுதானா போகுது, வாசல் வழியாக போகுது. அது பாருங்கள் ஏற்ற மாதிரி, அந்த ஏற்ற மாதிரி இருக்கிறது தான் வேலம்மாள் ஸ்கூலு. இதான் வேலம்மாள் ஸ்கூலு. அதாவது ரொம்ப பக்கம், ஒரு ஒரு பத்து பிளாட்டு தள்ளின உடனே வேலம்மாள் ஸ்கூலு, அவ்வளோ நியர். இது வந்து வாசல் வழியாக கம்பி போகுது. அதனால் இது வீடு கட்டினீங்கன்னா வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு தளத்துக்கு ஓகே செட் ஆகும். அதுக்கு மேலேன்னும் போது அந்தளவு இது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஆனால் அதை விட யாருக்கு இது சூட் ஆகும்னு சொன்னாக்கா கமர்ஷியலாக பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப சூட் ஆகும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு முந்நூறுன்னு போயிட்டுருக்கு. ஏன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். அது பாருங்க, ப வண்டியெல்லாம் போயிட்டுருக்கு. எந்த நேரமும் பிஸியாக இருக்கக்கூடிய ஏரியா இது. இங்கே வந்து பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி முந்நூறு நானூறு ஐநூறு அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு ரொம்ப குறைவான ஒரு விலையில தான் இது வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூறு தான் இதோடைய ப்ரைஸு. டிடிசிபி அப்ரூவ்டு தான். முப்பது அடி ரோடு, சவுத்து ஃபேஸிங். இது முப்பதுக்கு அறுபதுங்கிறது அளவு. பாருங்கள், நம்ம இடத்துக்கு மேலே தான் அந்த கம்பி போகுது. அதாவது வாசல் வழியாக போகுது.
அது பார்க்கிங் ஏரியாவாக கூட அதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதாவது வீடுன்னு வே கட்டிக்கணும்னு நினைக்கிறவங்க குறைவான விலையில் வேலம்மாள் ஸ்கூலுக்கு எதிர்த்த மாதிரியே இடம். இந்த அளவுக்கு குறைவான விலையில் கிடைக்காது. ஒரு ஃப்ளோர் தாராளமாக கட்டிக்கலாம். அதுக்கு மேலேன்னும் போது அது அட்வைசபிள் கிடையாது. இதை வந்து கமர்ஷியலாக ஏதாவது சின்ன சின்ன ஷெட்டு, கம்பெனிங்க, ஏதாவது வெளியில் கேன்டீன் நடத்துகிறவங்க இங்கே சமைச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுக்குறது, அந்த மாதிரியான இடங்களாக இது யூஸ் பண்ணலாம். இங்கே அக்கம் பக்கத்தில் எல்லோரும் அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ரோடு பாருங்கள், நேராக போனால் அப்படியே kayarambedu போயிட்டு guduvancheri போயிடலாம். இது வந்து kalivandhapattu போயிட்டு maraimalainagar போகக்கூடிய ரோடு. இந்த டவருக்கு பக்கத்தில், அந்த டவருக்கு இந்த டவருக்கு இடையில தான் இருக்குது. அது பாருங்கள் கம்பம், அதுதான் அந்த கல் தான் நம்ம இடம். ரோட்லேருந்து எவ்வளோ பக்கம் பாருங்கள். இது வந்து ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மொத்தம் முப்பதுக்கு அறுபது, சவுத் ஃபேஸிங், முப்பது அடி ரோடு, டிடிசிபி அப்ரூவ்டு, லோனுக்கும் போகலாம். இதோட ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூறுவா பர் ஸ்கொயர் ஃபீட்டு. இப்படியே போயிட்டு ஒரு நாலு பிளாட் தள்ளின உடனே அங்கே பாருங்கள், கம்பத்துக்கு பக்கத்துலேயே ஷெட்டெல்லாம் இருக்குது. இதுவும் பாருங்கள், கம்பெனியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி இடங்களை இப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மேலே கம்பி போகுது, கீழே வந்து கம்பெனி. அது நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி தான் கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கிறாங்க, விலை குறைவாக கிடைக்கிறதுனால. அப்படி யாரா யாருக்காவது கமர்ஷியலாக குறைவான விலையில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை வந்து வாங்கிக்கோங்க. இதை வந்து வாங்கி வச்சுருந்து கூட வாடகைக்கு கூட விடலாம். ஏதாவது ஷெட்டு மாதிரி கட்டி கூட வாடகைக்கு விடலாம். கேன்டீன் சமைக்கிறவங்களுக்கு இது நல்ல இது பொருத்தமாக இருக்கும். சின்ன சின்ன பட்டறைங்க, குடோனு, ஷெட்டு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அதனால் இந்த குறைவான விலையில் வேலம்மாள் ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடத்த பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது வந்து ரோடுக்கு, மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அக்சசபிலிட்டியாக இருக்குது. அதனால் பயன்படுத்திக்கோங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.